Hello friends, welcome to Rajeshwari mom's kitchen. என்னடா எடுத்து வச்சுருக்கேன்னு பார்க்குறீங்களாங்க? இது ஆட்டு நுரையீரலுங்க. நான் க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போது நம்ம இதை ஒரு குக்கரில் நம்ம கழுவுனதை எல்லாத்தையும் எடுத்து போட்டு நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போது நான் வாஷ் பண்ணது எல்லாத்தையும் நான் ஒரு குக்கரில் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போது இதுக்கு தேவையான அளவுக்கு நம்ம வாட்ரு வந்து ஆட் பண்ணிவிட்டு நம்ம இதில் லைட்டாக கொஞ்சமாக மஞ்சத்தூள் ஆட் பண்ணி நம்ம ப்ரெஷர் பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. இப்போது இதை ரெண்டுலேருந்து மூணு விசில் விட்டு நம்ம எடுத்துக்கலாம். அப்போ தான் வந்து நல்லா நம்மளுக்கு வெந்து கிடைக்கும். இப்போ பாருங்கள், நல்லா வேக வெந்துருச்சு. நான் தண்ணியெல்லாம் இருத்துட்டு வச்சுருக்கேன். இப்போ வந்து இதை எப்படி பண்ணுறதுன்றதை நம்ம பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம வீடியோ பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அப்போ தான் நம்மளால் புது புது வீடியோஸ் போட முடியும். இப்போ பாருங்கள், பட்டை ரெண்டு, லவங்கம் மூணு போட்டிருக்கேன், ஜீரகம் ஒரு ஸ்பூன் அளவுக்கு, மிளகு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு போட்டிருக்கேன், காஞ்ச மிளகா ஒரு நாலு எடுத்துருக்கேன் முழுசாக. இப்போது இது எல்லாத்தையும் நல்லா நம்ம வறுத்துக்கலாம். இப்போது இதுக்கு இந்த பவு இந்த வறுத்து எடுக்கிற பவுட்ரு தான் நம்ம இந்த மசாலாவுக்கு போட போகிறோம், இந்த நுரையீரலுக்கு. இப்போ இதை நல்லா வந்து லைட் லைட் ப்ரௌன் கலர் வர அளவுக்கு நம்ம வறுத்துக்கலாம்ப்பா. இந்த மிளகு, ஜீரகம், காஞ்ச மிளகா எல்லாத்தையும். அப்போ தான் வந்து நம்ம வறுத்து போடும்போது அது மணமும் சுவையும் சூப்பராக இருக்கும். இப்போ பாருங்கள், நான் வறுத்து ஆற வச்சுருக்கேன். ஆற வச்சு ஒரு மிக்சி ஜாரில் போட்டு நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். அதுக்குள்ளே ஒரு கடாயில் நம்ம தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றி ஒரு மூணு குழி கரண்டி அளவுக்கு எண்ணெய் ஊற்றிருக்கேன்ப்பா. இப்போது கடுகு வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் ஜீரகம் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு போட்டிருக்கேன். இது ரெண்டும் நல்லா பொரிஞ்சு வரட்டும். இது பொரிஞ்சு வர ஸ்டேஜில் நம்ம கருவேப்பிலையை ஆட் பண்ணிக்கலாம். கருவேப்பிலையை நல்லா பொரிஞ்சு வரட்டும்ப்பா. நம்ம நறுக்கி வச்சுருக்க குட்டி குட்டி வெங்காயம் ஒரு மூணு எடுத்துருக்கேன்ப்பா. இப்போது அதை வந்து இதில் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயத்தை நல்லா வதக்கி விடுங்க. அப்போ தான் வந்து இந்த இது செய்யும்போது நம்மளுக்கு செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். வெங்காயத்தை நல்லா பொன்னிற கலர் வர அளவுக்கு நல்லா வதக்கி விடுங்க. இதே மாதிரி புது புது வீடியோஸ் பார்க்கணுன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் வந்து நம்ம போடுற புது புது வீடியோஸ் பார்த்து உங்களால் என்ஜாய் பண்ண முடியும். பாருங்கள், ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ அதையும் போட்டு நல்லா இந்த வெங்காயத்தோடு மிக்ஸ் ஆகிற அளவுக்கு நம்ம நல்லா வதக்கிக்கலாம். பாருங்கள், நான் அந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை எல்லா வெங்காயத்துலையும் மிக்ஸ் ஆகிற மாதிரி கலந்து விட்டு ஸ்ப்ரெட் பண்ணி விடுறேன். நல்லா வதக்கி விடுங்க. அப்போ தான் வந்து இந்த மசாலாலாம் வந்து அந்த வெங்காயம் தக்காளியோடு நம்மளுக்கு மிக்ஸ் ஆகி வரும். இப்போ பாருங்கள், நல்லா வதங்கிக்கிட்டு இருக்குது. லைட் கோல்டன் கலராக மாறிக்கிட்டு இருக்குது. இப்போது நம்ம பொடி பண்ணி வச்சுருக்க அந்த மசாலாவை உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். இப்போது அந்த மசாலா தான் இதில் ஆட் பண்ண போகிறோம். இப்போ நான் பொடி பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போது வெங்காயம் நல்லா வதங்கட்டும்பா. இப்போது இன்னும் கொஞ்சம் ஆல்மோஸ்ட் வதங்கணும். முக்கால்வாசி வதங்கிருச்சு.
இப்போ இந்த வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம வேக வச்சு எடுத்து வச்சுருக்க அந்த நுரையீரலை வந்து இந்த வெங்காயத்தில் ஆட் பண்ணி நம்ம நல்லா கலந்து விட்டுக்கலாம். நான் தக்காளிலாம் ஆட் பண்ணலப்பா, வெங்காயம் மட்டும் தான் ஆட் பண்ணியிருக்கேன். இதுக்கு வெங்காயமும் அந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட் மட்டும்தான். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எனக்கு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ அந்த பொடி வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு இருக்கும்ப்பா. நம்ம மசாலா அரைச்சி வச்சது இப்போ அது ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு போட்டிருக்கேன். உப்பு தேவையான அளவுக்கு ஒரு ஸ்பூன் அளவுக்கு போட்டிருக்கேன். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா போட்டு மிக்ஸ் பண்ணி நல்லா கலந்து விடுங்க. பாருங்கள், நல்லா அந்த ஈரலோடு சேர்த்து நுரையீரலோடு சேர்த்து நம்ம நல்லா வதக்கி விட்டுட்டு அதுக்கப்புறமா நிறையெல்லாம் தண்ணி விட வேணாம்ப்பா, கொஞ்சமாக தண்ணி விட்டால் போதும். ஏன்னா நம்ம வேக வச்சு ஆல்ரெடி எடுத்துட்டோம். அந்த நம்ம இப்போ மசாலா அரைச்சது ஒரு கால் டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றி நம்ம லைட்டாக வேக விடலாம். அப்போ தான் அந்த பச்சை வாசனைலாம் போயிட்டு நல்லா வெந்து வந்துடும். அதுக்காக நான் கால் டம்ளர் அளவுக்கு தான் தண்ணி ஊற்றிருக்கேன். இப்போது அதை எல்லாத்தையும் நல்லா ஸ்ப்ரெட் ஆகிற மாதிரி எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி வேக விடுங்க. நல்லா வெந்து ட்ரை ஆகி வந்ததும் நம்மளுக்கு சூப்பரான ஆட்டு நுரையீரல் தொக்கு ரெடி ஆகிடும்ப்பா. இது சாப்பாடோட டிஃபனோடலாம் வச்சு சாப்பிடும்போது செம்ம அல்டிமேட்டாக இருக்கும். நீங்கள் ரச சாதம் சாம்பார் சாதத்துக்கெலாம் வச்சு சாப்பிட்டு பார்த்து சொல்லுங்கள் எப்படி இருக்குன்றத. இப்போ பாருங்கள், நம்மளுக்கு ஆல்மோஸ்ட் ட்ரை ஆயிடுச்சு. இன்னும் கொஞ்சம் ட்ரை ஆகணும்ப்பா. இப்போ நல்லா வதக்கி விடுங்க. இப்போ பாருங்கள், உங்களுக்கு உங்களுக்கு தெரியும் இந்த எண்ணெய்லாம் மேலே சுருண்டு வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் நான் கொத்தமல்லி தழையை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி நம்ம இறக்கிக்கலாம். நல்லா கலந்து விடுங்க ஒரு ஃபைவ் மினிட்ஸ்க்கு. அப்போ தான் அந்த கொத்தமல்லி தழையில் இருக்க ஸ்மெல்லெல்லாம் இறங்கி செம்ம டேஸ்ட்டாக இருக்கும்ப்பா. பாருங்கள், நல்லா கலந்து விடுங்க ஒரு ஃபைவ் மினிட்ஸ் அளவுக்கு. இப்போ பாருங்கள், உங்களுக்கு நல்லா தெரியுதுங்களா தண்ணியெல்லாம் வற்றி ட்ரை ஆயிடுச்சுன்னு. இப்போது உங்களுக்கு நான் இது எல்லாத்தையும் ஒரு பிளேட்டில் சர்வ் பண்ணிவிட்டு எப்படி வந்திருக்குன்றதை உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ பாருங்கள், இப்போ நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு ஆட்டு நுரையீரல் தொக்கு. இப்போ நான் ஒரு பிளேட்டில் சர்வ் பண்ணுறேன். பாருங்கள், இதை நீங்கள் சாம்பார் சாதம் ரச சாதத்தோடலாம் வச்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்றது மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் போட்டு சொல்லுங்கள். இதே மாதிரி இன்னும் புது புது வீடியோஸ்லாம் நம்ம சேனலில் அப்லோட் பண்ண போகிறோம். நீங்களும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிவிடுங்க. Okay friends, bye.